வணக்கம் Tech supporters, இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மத்திய அரசு ஒரு புதிய தொழிலாளர் சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 1940க்குள்ளே மொத்தம் 29 தொழிலாளர் சட்டங்கள் வந்து இருந்தது. இந்த 29 தொழிலாளர் சட்டங்களை வந்து 4 சட்டங்களாக இப்போ வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த 29 சட்டங்கள்லையும் வந்து பழைய சட்டங்களில் என்னென்ன குழப்பங்கள் இருந்ததுன்னா மக்கள் குழப்பமாக இருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது சம்பளம், PF, leave எல்லாம் ஒவ்வொரு சட்டத்திலும் ஒவ்வொரு விதிமுறையில் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எல்லாமே சிம்பிளாக இந்த 4 சட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. இந்த 4 சட்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேஜஸ், அதாவது சம்பளம், ஓவர் டைம் பற்றிய சட்டம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை வாங்கல் மற்றும் வேலை நீக்கம் பற்றிய சட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூணாவது சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய ESI, PF, insurance, pension scheme பற்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான்காவது முக்கியமான பெண்களுக்காக கொண்டு வந்த ஒரு சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேஃப்டி ஒர்க்கிங் கண்டிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை இடை பாதுகாப்பு, வேலை இடத்துல வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். வேஜஸ் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய சம்பள சட்டம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத சம்பளம் தாமதம் இல்லாமல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓவர் டைமுக்கு 2 மடங்கு சம்பளம் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓவர் டைம் எக்ஸ்ட்ரா அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு 2 மடங்கு சம்பளம் வந்து தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேசிக் சேலரி என்பது வந்து ஒரு பகுதியிலிருந்து மொத்த சம்பளத்தின் குறைந்தது 50% இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ சம்பளம் வந்து 20,000 வாங்குறாங்கன்னா அவங்க பேசிக் சேலரி வந்து 10,000ஆவது ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுத்துருந்தா தான் அவங்களுக்கு வந்து PF வந்து அதிகமாக கிடைக்கும், கிராஜுவிட்டி அதிகமாக கிடைக்கும், லீவ் என்கேஜ்மெண்ட்னு சொல்லக்கூடியது அது அதிகமாக கிடைக்கும், எம்ப்ளாயிக்கு நல்ல நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்னென்னா, இது இந்த சட்டத்தின் மூலமாக யாராவது பேசிக் சேலரி வந்து அவங்க வாங்குற சம்பளம் ஒரு 30,000 வாங்கிட்டு இருக்காங்க எக்ஸாம்பிளுக்குன்னா, 15,000 குறைந்தபட்சம் 15,000 அதாவது பேசிக் சேலரி அவங்களுக்கு அந்த ஆஃபீஸில், அதாவது அவங்க கம்பெனிலேருந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை நீக்கம் சட்டம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு ஒரு அளவுக்கு நம்ம பார்த்துடலாம். முன்பு ஒரு நிறுவனத்தில் 100 ஊழியர்கள் இருந்தால் வேலை நீக்கம் செய்ய அரசு அனுமதி வேண்டியிருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 100 பேர் இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து 100 பேர் ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க வேலையிலிருந்து நீக்கணும் அப்படின்னாலுமே கம்பெனி ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட அவங்க அப்ரூவல் வாங்குற மாதிரி இருந்து இப்போ வந்து அது வந்து 300 உயர்த்திருக்காங்க. இந்த 300 வரை உள்ள எந்த ஒரு ஊழியர்களுக்கும் எந்த டைமில் வேணாலும் அவங்க அரசு அனுமதி இல்லாமல் வேலை நீக்கம் செய்யலாம், ஷிஃப்ட் மாற்றம் செய்யலாம், விதிமுறைகளை மாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு நல்லதுன்னா நிறுவனத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊழியர்களுக்கு இது ரொம்ப ரிஸ்கானது தான், ஏன்னா எப்போ வேணாலும் ஜாப் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தின் மூலம் கூறுறாங்க. அடுத்தது மூணாவது இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் செக்யூரிட்டி கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய PF insurance pension scheme. இது முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஊழியர்களுக்கும் PF, ESI, insurance இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கிராஜுவிட்டின் வேறு தகுதியாக எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் delivery boys, Ola drivers, Swiggy, Zomato employees, இவங்களுக்கெல்லாம் கிக் ஒர்க்கர்ஸ், அதாவது கிக் மூலிமா 1 hour 2 hours work பண்ணுறீங்க, இவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து PF இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலிமா வந்து இது ஜொமேட்டோவில் டெலிவரி யாராவது ஒர்க் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு PF insurance கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் வரதுக்கான வாய்ப்புகள் சட்டங்கள்லேருந்து இதனால் இயற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து சேஃப்டி ஒர்க்கிங் கண்டிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலையிட பாதுகாப்பு. வேலையில் ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறோம்னா அந்த வேலை இடத்துல வந்து பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு உறுதி செய்யணும் அந்த கம்பெனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன வரும் அப்படின்னா தொழிற்சாலை, கடை, ஆஃபீஸ் எல்லாம் பாதுகாப்பு விதிகளுக்குள் உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம் சுத்தமாக இருக்கணும், அது இல்லாமல் மின்சாரம், கெமிக்கல் எல்லாமே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து இதில் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் மட்டும்தான் அவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும், கட்டாயப்படுத்தி ஒர்க் பண்ணக்கூடாது. அது அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து போக்குவரத்து வசதி, பாதுகாப்பு, தனி வசதி கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக பெண் ஒருவர் இரவு 9 மணிக்கு மேலே வந்து வேலை செய்கிறாங்கன்னா நிறுவனம் அவரை வீட்டுக்கு பாதுகாப்பாக அனுப்புவரை அவங்களுக்கு வந்து முழு பொறுப்பும் அந்த கம்பெனிக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நான் கூறிய தகவலில் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். பழைய 29 தொழிலாளர் சட்டங்களில் 4 சட்டங்கள் மாற்றிருக்காங்க. அது சம்பளம் நேரத்துக்கு கிடைக்கணும், ஓவர் டைம் இரட்டிப்பாக சம்பளம் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேசிக் சேலரி கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு 50% கட்டாயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் PF insurance இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜொமோட்டோ, ஸ்விக்கி ஊழியர்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு தீமை அப்படின்னு பார்த்தோன்னா 300 பேருக்கு உள்ள ஒர்க் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாம் எப்போ வேணாலும் அவங்கள ஆளை எடுக்கலாம், தூக்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. யார் கவர்மெண்ட்டில் எந்த கவர்மெண்ட்லேயும் அப்ரூவல் வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நைட் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு ரெட்டிப்பு சம்பளம் கொடுத்து, பெண்களுக்கு மட்டும் இல்லை ஆண்களுக்கும் தான் ரெட்டிப்பு சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு பாதுகாப்பாக அனுப்புகிற வரைக்கும் அந்த கம்பெனி தான் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது போல் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட்ஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.